மேஷம்.
மேஷ ராசி ராசியாதிபதி செவ்வாய் உச்சமாக இருக்கிறார் 10ஆம் பாவத்தில். 7ஆம் பாவத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானம், அவருடன் 10ஆம் பாவத்தில் இருக்கிறார். அதனால் இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். எந்த வேலை செய்தாலும் அதில் வெற்றி இருக்கும். கடுமையாக ஒழிப்பீர்கள். 15ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயும் மாறுது, அதுக்கப்புறம் சுக்கிரனும் மாறுது. இவர்கள் லாபாதிபதியுடன் சேர்கிறார்கள். அதனால் உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் நல்ல லாபம், பேர், புகழ் எல்லாமே இருக்கும். ஆனால் 11வது பாவத்தில் செவ்வாய் சனி சேரும் பொழுது வயிற்றில் உஷ்ணம் அதிகமாகும். பாருங்க, ஆகாயத்திலையும் உஷ்ணம் அதிகமாகுது, உங்கள் வயிற்றுலையும் உஷ்ணம் அதிகமாகிறது. அதனால் தன்னுடைய உணவு கட்டுப்பாடை செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே இருக்கும். நீங்கள் வேலைக்கு போகிறவராக இருந்தால் ப்ரமோஷனுடன் ஒரு நல்ல செய்தி உங்களுக்காக காத்து இருக்கு. திருமண வயதில் இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் தாமதம், ஆனால் பெண் பார்க்கிறதோ ஆண் பார்க்கிறதோ அது முடிவு வர்ற காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் ஏப்ரலுக்கு அப்புறம் குரு பூர்ண ரூபத்தில் உங்களுக்கு நன்மையை செய்வார். நீங்கள் வேலைக்கு செல்கிற பெண்களாக இருந்தால் உங்களுக்கு நல்ல காலம். ஆனால் 10இல் செவ்வாய் இருக்கும் பொழுது பெண்கள் கடுமையாக பேசக்கூடாது. செவ்வாயின் பார்வை லக்னத்துக்கு இருக்கும் பொழுது, அதாவது ராசியாதிபதிக்கு இருக்கும் பொழுது நீங்கள் கடுமையாக பேசக்கூடாது. படிக்கிற மாணவர்கள் எல்லோருக்கும் நன்மை நடக்கும். ஆனாலும் நீங்கள் கடுமையாக காலை சீக்கிரம் படிக்க வேண்டும்.
பரிகாரம்.
என்ன பரிகாரம்? ராகு 12இல் இருக்கிறார். அதுதான் மனக்குழப்பத்துக்கு காரணம். என்ன நடக்குமா நடக்காத? நீங்கள் தினமும் துர்கை ஆலயம் சென்று அங்கு ஒரு வழக்கை ஏற்ற வேண்டும். சிவப்பு மலர் வைத்து பூஜை செய்து கொண்டு வந்தால் நீங்கள் மார்ச் மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.